அனைத்து ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலில் இந்த செகண்ட் கிரேடு இப்போ வந்து போ போட்டித் தேர்வு எழுதக்கூடிய நியமன தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கு உதவும் வகையில் ஒரு செய்தி ஒன்றை சொல்ல போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக தான் அமையும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சால் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தின் மூலம் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்களுக்கு கீழ்கண்ட கூடுதல் தகவல் வழங்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டில் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்கள் நேரடியாக டவுன்லோட் லைக் இந்த லிங்க் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், கட்டணமின்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டில் யார் யாரெல்லாம் தகுதி பெற்றாங்களோ அவங்க வந்து இந்த லிங்க்கை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலில் இந்த நியமன தேர்வு எழுதக்கூடிய நமது நண்பர்கள் வெற்றி பாதையை நோக்கி செல்வதற்காக ஒரு சிறிய உதவி தான். ஸோ நீங்கள் அதிகமாக படிச்சிருப்பீங்க. ஸோ நாங்களும் உங்களுக்காக ஹிண்ட்ஸ் எடுத்து வீடியோவாக மேக் பண்ணி போடலான் இருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி போடணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்னா. Thank you to all. All the best.